Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்று உன்னை தேடி உன் அப்பா காரணம் இல்லாமல் வரமாட்டேன் என்பதை உணர்ந்து கொண்டு என் வாக்கை ஒருமுறை கேட்டுவிடு. வெகு நாட்களுக்கு முன் நீ தொலைத்த ஒன்று இன்று மாலைக்குள் உன் கண்களுக்குள் தென்படும். ஆனால் அதை பார்த்தவுடன் நீ என்ன செய்ய வேண்டும் என்பதை சொல்லத்தான் வந்தேன். நீ தொலைத்தது எப்படி தானாக உன் கண்களுக்கு வந்து தென்படப் போகிறது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். காணாமல் போய்விட்டதே என்று எத்தனை காலமாக வேதனைப்பட்டு கொண்டிருந்தாய். மீண்டும் அது கிடைக்காதா என்று வருத்தப்பட்டு கொண்டிருந்தாய். கிடைத்தால் நன்றாக இருக்குமே என்று வேதனைப்பட்டாய். அதை நீ தொலைக்கவும் இல்லை, அதை நீ தொலைக்கவில்லை. திருடப்பட்டது என்பதுதான் உண்மையான உண்மை. உன்னை அது யார் திருடப்பட்டார்கள் என்பதையும் நான் உனக்கு கூறுகிறேன். பொறுமையாக இரு. உன்னிடத்தில் அதை திருடி அதை அவர்களின் எண்ணத்தில் படி மாற்றி இப்பொழுது மீண்டும் உன் கண்களில் படும்படி உன் வீட்டிற்குள் அதை போடப் போகிறார்கள். இன்று மாலை அதை உன் கண்களால் நீ காணப்போகிறாய். நான் சொல்வதை மட்டும் கவனமாக கேட்டுக்கொள். எல்லோருடைய எண்ணமும் நல்ல எண்ணமாக இருக்காது என்பதை நீயும் உணர்ந்து விட்டாய். ஒரு காலத்தில் எல்லோரையும் நம்பி உன் வாழ்க்கையை இழந்து வந்தாய். ஆனால் இப்பொழுது வாழ்க்கை உனக்கு பல பாடங்களை கற்பித்து விட்டது என்று எனக்கு தெரியும். அதனால் அதனை எளிதில் நீ யாரையும் நம்ப மாட்டாய் என்று எனக்கு புரிந்ததால் தான் இப்பொழுது உன்னை தேடி வந்துள்ளேன். நீ தொலைத்த பொருள் உன் கண்களில் தென்பட்டால் அதை ஓடோடி சென்று எடுத்து விடாதே. தொலைந்த போது அது உன் பொருளாகத்தான் இருக்கிறது. ஆனால் மீண்டும் அது திரும்பி வரும்பொழுது அது உன்னுடன் பொருளாக இல்லை, வேறு ஒருவரின் பொருளாகத்தான் இருக்கிறது. அதை நீ தொட்டால் உன் வாழ்க்கையில் நீ கெட்டாய் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும் குழந்தையே. நல்லதாக இருக்கும் உன்னிடத்தில் இருப்பது தீயவர் கையில் சென்றுவிட்டு வந்தால் அது உன்னுடைய நல்லதாக இருக்காது என்பதை புரிந்து கொள். அதை மீண்டும் உன் கைகளால் தொட்டு விடாதே. உன் வாழ்க்கைக்கு அது நல்லது அல்ல. மீண்டும் மீண்டும் எச்சரிக்கிறேன். தொலைந்தது கிடைத்து விட்டதே என்று தொட்டு விடாதே. அது உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய இழப்பை கொடுப்பதாக இருக்கும் என்பதுதான் உன் சாய்பாபாவின் வாக்கு என்பதை புரிந்து கொண்டு சரியான முறையில் செயல்பட்டு வாழ்க்கையை காப்பாற்றிக்கொள். நல்லது நடக்க வேண்டும். தைரியமாக இரு. நல்லதையே நடத்தி தருகிறேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.